யாழ்ப்பாணத்தில் வீதியில் சென்ற இளைஞன் மீது வாள்வெட்டு கும்பல் ஒன்று தாக்குதல் நடத்திய சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. தொடர்ந்து இவ்வாறான சம்பவங்கள் யாழ்ப்பாணத்தில் பதிவாகி வருகின்ற நிலையில் நேற்றைய தினமும் இவ்வாறு ஒரு சம்பவம் பதிவாகி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான செய்தியை பார்க்க இருக்கின்றோம். மற்றொரு செய்தியாக, யாழ்ப்பாணத்தில் யுவதி ஒருவர் தனது டிக்டாக் காதலனுக்காக நகையை திருடி கொடுத்த சம்பவம் தொடர்பாக செய்திகள் வெளியாகின்ற நிலையில் இந்த சம்பவத்துடன் தொடர்பட்ட மூவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது தவிர இந்த சம்பவம் தொடர்பாக பல்வேறுபட்ட செய்திகள் ஊடகங்களில் வெளியாகி கொண்டிருக்கிறது. அந்த வகையில் ஒரு ஊடக செய்தியில் குறித்த இளைஞனின் இரண்டு காதலிகளும் கைது செய்யப்பட்டதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அது தொடர்பாகவும் இதிலே விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முதல் JK report எனப்படுகின்ற இந்த யூடியூப் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தற்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து அருகில் இருக்கின்ற பெல் பட்டனை கிளிக் செய்வதன் ஊடாக நான் போடுகின்ற ஒவ்வொரு காணொளிகளையும் நீங்கள் உடனுக்குடன் பார்க்கக்கூடிய வகையிலே இருக்கும். நான் நடராசா ஜெயகாந்தன். தற்பொழுது செய்திகளுக்குள்ளே செல்லலாம். யாழ்ப்பாணத்தில் வீதியால் பயணித்துக் கொண்டிருந்த இளைஞன் மீது வாள்வெட்டு கும்பல் தாக்குதல் நடத்திய சம்பவம் ஒன்று பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. யாழ்ப்பாணம் மானிப்பாய் கட்டுடை பகுதியிலே இந்த சம்பவம் பதிவாகி இருப்பதாக கூறப்படுகிறது. நேற்றைய தினம் மாலை இளைஞன் மோட்டார் சைக்கிளில் வீதியால் பயணித்துக் கொண்டிருந்த வேளை அந்த இளைஞனை பின்தொடர்ந்து முச்சக்கர வண்டியில் சென்ற மூவர் அடங்கிய குழுவினர் குறித்த இளைஞன் மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்த வேளை அந்த இளைஞனை வழிமறித்து வாள்வெட்டு தாக்குதல் சம்பவத்தை நடாத்திவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் அந்த பகுதியில் வீதியால் சென்றவர்கள் உடனடியாக அந்த இளைஞனை யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்வதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிகமான விசாரணைகளை யாழ்ப்பாணம் மானிப்பாய் போலீசார் மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் அப்பகுதியிலே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. தொடர்ந்து யாழ்ப்பாணத்தில் கொலை சம்பவங்கள் பதிவாகி கொண்டிருக்கின்ற நிலையில் தற்பொழுது ஒரு வாள்வெட்டு சம்பவம் பதிவாகி இருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. மற்றொரு செய்தியாக, யாழ்ப்பாணத்தில் யுவதி ஒருவர் தனது காதலனுக்காக நகையை திருடி கொடுத்த சம்பவம் தொடர்பாக செய்திகள் வெளியாகி தற்பொழுது சமூக வலைதளத்தில் பெருமளவிலே பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அந்த சம்பவம் தொடர்பாக பலருமே அறிந்திருப்பீர்கள். அதாவது சாவகச்சேரி பகுதியில் யுவதி ஒருவர் அவரது உறவினர் வீட்டில் தங்கியிருந்திருக்கிறார். அந்த சந்தர்ப்பத்தில் தான் அந்த வீட்டிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நகை காணாமல் போயிருக்கின்றது. அப்போது அந்த வீட்டில் இருந்த பெண் குறித்த யுவதியை வீட்டை விட்டு வெளியேறுமாறு கூறியிருக்கின்றார். அதற்கு பிறகாக அந்த யுவதி வீட்டை விட்டு வெளியேறிவிட்டு பின்னர் தனது உடைமைகளை எடுப்பதற்காக மீண்டும் வீட்டுக்கு சென்றதாக கூறப்படுகின்றது. அந்த சந்தர்ப்பத்தில் அந்த பெண் நில், நான் குளியலறைக்கு சென்று விட்டு வருகின்றேன் என்று கூறிவிட்டு குளியலறைக்கு சென்று விட்டு திரும்பி இருக்கின்றார். அப்போது அந்த பெண்ணின் தாலி கொடி காணாமல் போயிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
அதற்கு பிறகாக அந்த யுவதியையும் அந்த இடத்தில் காணவில்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாக பாதிக்கப்பட்ட பெண் சாவகச்சேரி போலீஸ் நிலையத்திலே ஒரு முறைப்பாடு ஒன்றினை பதிவு செய்திருந்தார். அந்த முறைப்பாட்டிற்கு அமைய 19 வயதான யுவதியை அழைத்து போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டிருந்தனர். அந்த விசாரணையை தொடர்ந்து அந்த யுவதி கட்டங்கட்டமாக இவ்வாறு நகைகளை திருடி, அதாவது மொத்தமாக 19 பவுன் நகையை திருடி இருக்கின்றார். அந்த வகையில் கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் அந்த நகைகளை திருடி இருக்கின்றார். இவ்வாறு திருடி டிக்டாக் பிரபலமாக தன்னை காட்டிக் கொள்ளுகின்ற ஒரு இளைஞனுக்கு அந்த பணத்தை கொடுத்திருக்கின்றார். அந்த இளைஞன் அந்த பணத்தை வைத்து மோட்டார் சைக்கிள் எடுத்திருக்கின்றார். அது தவிர பல பொருட்களை வாங்கி உல்லாச வாழ்க்கை வாழ்ந்து வந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் தங்க நகைகளை திருடிய யுவதி, அந்த யுவதியின் காதலன், அந்த தங்க நகைகளை திருடுவதற்கு உடந்தையாக இருந்த யுவதியின் நண்பி, அது தவிர அந்த தங்க நகைகளை விற்க உதவியவர்கள், அவர்கள் அந்த இளைஞனின், அதாவது அந்த யுவதியின் காதலனான அந்த இளைஞனின் சித்தி சித்தப்பா என்று கூறப்படுகிறது. அது தவிர தங்க நகைகளை வாங்கியவர்கள் என 7 பேர் கைது செய்யப்பட்டதாக செய்திகள் வெளியாகியிருந்தது. இந்த நிலையில் தான் தேசிய ஊடகம் ஒன்றின் இணையதளத்தில், அதாவது தமிழ் இணையதளத்திலே குறித்த அந்த இளைஞனின் 2 காதலிகளும் கைது செய்யப்பட்டதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. அதாவது ஏற்கனவே நாங்கள் பார்த்த செய்தியிலே அல்லது ஏற்கனவே வெளிவந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருந்த விடயங்கள், அந்த யுவதி, யுவதியின் நண்பி, அந்த யுவதியின் காதலன், அதில் நகையை விற்பதற்கு உதவி செய்தவர்கள், நகையை வாங்கியவர்கள், இவ்வாறு 7 பேர் தான் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. சாவகச்சேரி போலீசாரினால் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அதன் தொடர்ச்சியாக அவர்கள் நேற்றைய தினம் நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்தார்கள். அதற்கமைய மூவர் தற்பொழுது விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதாவது சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றம் அவர்களை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டதற்கமைய அவர்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இது தொடர்பான செய்திகள் தான் முழுமையாக வெளியாகி கொண்டிருந்தது. ஆனால் இந்த நிலையில் தான் திடீரென்று அந்த தேசிய ஊடகத்தின் தமிழ் இணையதளத்தில் இவ்வாறு ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. அதாவது அந்த யுவதியின் காதலனின் மேலும் 2 காதலிகள் கைது செய்யப்பட்டதாக அதிலே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அவ்வாறான சம்பவங்கள் பதிவாக இல்லை என்கின்ற ஒரு தகவலும் கிடைக்கப்படுகின்றன. எனவே இது தொடர்பான செய்திகள் வெளியாக இருக்கின்றது. அதனையும் இதிலே பதிவு செய்திருக்கின்றேன். ஆகையால் தான் இப்படியான ஒரு சம்பவம் அங்கே பதிவாகி இருக்கின்றது. அதற்கமைய தற்பொழுது மூவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆகையால் இது ஒரு பாடம். அதாவது நேற்று தொடர்பாக நான் விரிவாக கூறியிருந்தேன். இந்த டிக்டாக் ஊடாக எவ்வளவு மோசடிகள் நடக்கிறது, எவ்வளவு கலாச்சார சீர்கேடுகள் நடக்கிறது, எமது இளைஞர்கள், யுவதிகள், மாணவ மாணவிகள் எதிர்காலம் எவ்வாறு சீர்குலைகின்றது என்பது தொடர்பாக நேற்று ஒரு விரிவான காணொலியை நான் வெளியிட்டிருந்தேன். அதனை பார்க்காதவர்கள் JK report எனப்படுகின்ற இந்த யூடியூப் சேனலை நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். அதை தவிர இந்த விடயத்தில் இன்னுமே பல விடயங்கள் சொல்ல வேண்டி இருக்கின்றது. அதாவது இன்றைய இந்த நவீன உலகத்திலே பலர் ஐபோன் வைத்திருக்கின்றார்கள், நகைகள் வைத்திருக்கின்றார்கள், அதை விட மோட்டார் சைக்கிள்கள் வைத்திருக்கின்றார்கள். இந்த இளைஞர் ஜோதிகள் இவ்வாறு தான் செயற்படுகின்றார்கள். அதனை வைத்துக் கொண்டு டிக்டாக்கிலே காணொலிகள் பதிவிடுகின்றார்கள். இவ்வாறான நிலையில் இவ்வாறு நாங்களும் மாற வேண்டும் என்று இவ்வாறு வசதி இல்லாதவர்கள் எல்லாம் முயற்சிக்கின்றார்கள். அந்த வகையில் இவ்வாறு வாழ்பவர்கள் போல நாங்களும் வாழ வேண்டும், அவ்வாறு காணொலி வெளியிடுகிறது போல நாங்களும் காணொலிகளை வெளியிட வேண்டும் என்று நினைத்துக் கொண்டு எந்த வகையிலாவது பணத்தை பெறலாம் என்று நினைத்துக் கொண்டு இவ்வாறு பல விடயங்களை செய்கின்றார்கள். அந்த வகையில் தான் இந்த காதல் என்ற பெயரிலும் பல பெண்கள் ஏமாற்றப்படுகின்றார்கள், பல ஆண்கள் ஏமாற்றப்படுகின்றார்கள். அவர்களுக்காக நகைகளை திருடுகின்றார்கள், போதை வஸ்துக்களை விற்கின்றார்கள், எவ்வளவு விடயங்களை செய்கின்றார்கள். எனவே இந்த விடயம் என்பது அனைவருக்குமே ஒரு பாடமாக இருக்கட்டும். அதாவது நீங்க யோசித்துக் கொள்ளுங்கள், வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் தான், வாழ்க்கை நன்றாக வர வேண்டும் தான். ஆனால் அதற்கு சரியான வழிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும், சரியாக உழைக்க வேண்டும், நேர்மையாக பயணிக்க வேண்டும். அதனை விடுத்து குறுக்கு வழியில் இவ்வாறு ஏதாவது செய்தால் நாளை இப்படி சிறைக்குத்தான் செல்ல வேண்டியிருக்கும். அதாவது உங்களது பாசையில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் மற்றவர்களுக்கு கெத்து காட்ட வேண்டும் என்று நினைத்து பெண்களையே மாற்றி பணம் வாங்கியும் அதேவேளை இவ்வாறு திருடி பணம் எடுத்தும் நீங்கள் முன்னேறி விட முடியாது. ஒரு காலத்தில் நீங்கள் பிடிபட்டு சிறை செல்ல வேண்டிய நிலை ஏற்படும். அவ்வாறுதான் தற்பொழுது ஏற்பட்டிருக்கிறது. எனவே இது ஒரு பாடமாக எடுத்துக்கொள்ளுங்கள். இனி வருகின்ற இளைஞர் யுவதிகள் தயவு செய்து சரியான முறையில் பணத்தை உழைப்பதற்கு நீங்கள் பாருங்கள். வாழ்க்கையில் முன்னேற வேண்டும், முன்னேற வேண்டும் என்கின்ற எண்ணம் அனைவருக்குமே இருக்க வேண்டும். ஆனால் அதை உழைத்து சரியான வகையில் முன்னேற வேண்டும் என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். உழைத்தால் முடியாதது என்று எதுவுமே இல்லை. அதுதான் உண்மையான கௌரவமாக இருக்கும். அதை விடுத்து இவ்வாறான செயற்பாடுகளிலே ஈடுபடாதீர்கள் என்பதைத்தான் இந்த இளம் சமுதாயத்துக்கு இதனூடாக சொல்லக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அதுவிட இந்த காதல் என்பது தொடர்பாக அல்லது காதல் என்றால் என்ன என்கின்ற ஒரு புரிதல் இல்லாமல் நீங்கள் பல்வேறுபட்ட விடயங்களை செய்து உங்கள் வாழ்க்கையை சீரழித்துக் கொள்கின்றீர்கள். அதன் அடிப்படையில் இந்த டிக்டாக்கிலே 1000 ஃபாலோவர்ஸ் இருந்தால், 5000 ஃபாலோவர்ஸ் இருந்தால், அல்லது 1 மில்லியன் லைக் பெற்றிருந்தால் அவர்கள் எல்லாம் ஏதோ பெரிய கதாநாயகர்கள் மாதிரி நீங்கள் கொண்டாடுகின்ற அந்த நிலை மாற வேண்டும். அதே போல பல பெண்களும் இவ்வாறு காணொலிகளை பதிவு செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை நீங்கள் ஏஞ்சலாக பார்ப்பது, அவர்களுக்காக நீங்கள் செலவழிக்க தயாராவது, இவ்வாறான பல சம்பவங்கள் இடம்பெறுகின்றது. இது ஒரு தவறான புரிதல் அல்லது தவறான செயற்பாடு என்றுதான் இதனை கூற முடியும். அதாவது உங்களது காதலனையோ காதலியையோ அல்லது வருங்கால மனைவியையோ கணவனையோ சமூக வலைத்தளத்தில் தேடாதீர்கள். அது உங்களது எதிர்காலத்தை பாதிக்கும். அதை விடுத்து சரியான முறையில் உங்களது காதலும் திருமணமும் இருக்க வேண்டும். அது தொடர்பான புரிதல் உங்களுக்கு இருக்க வேண்டும். மாறாக பலர் பலரை காதலித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு இந்த சமூக வலைத்தளம் வித்திடுகின்றது. முன்பின் அறிமுகம் இல்லாதவர்கள் சமூக வலைத்தளத்தினூடாக வருகின்ற போது அவர்களுக்கு குறுந்தகவல்கள் அனுப்பி அதன் ஊடாக அவர்களுடன் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். அவர்கள் இல்லாவிட்டால் நான் இல்லை என்கின்ற கட்டத்துக்கு சென்று விடுகின்றீர்கள். அவர்கள் கேட்கின்றார்கள் அல்லது அவர்கள் கலைக்காமல் போய்விடுவார்கள் என்பதற்காக பணத்தை களவெடுத்துக் கொடுக்கின்றீர்கள், நகைகளை திருடி விற்றுக் கொடுக்கின்றீர்கள், போதை வஸ்துக்களை கடத்துகின்றீர்கள். இவ்வாறு பல சம்பவங்களில் ஆண்கள் பெண்கள் என்று பலரும் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றீர்கள். எனவே இதனை கைவிடுங்கள். சரியான முறையில் சரியான பாதையில் செல்லுங்கள், சரியான புரிதலுடன் செல்லுங்கள். பெற்றோர்கள் அல்லது பெரியோர்கள் இருந்தால் இது தொடர்பாக சரியாக தெளிவுபடுத்துங்கள். பிள்ளைகளுடன் பேசுங்கள். முடிந்தவரையில் தொலைபேசியை பிள்ளைகளுக்கு கொடுக்காதீர்கள். அது 18 வயதை தாண்டினால் கூட கொடுக்காதீர்கள். அதாவது சொல்லுவார்கள் 18 வயது தாண்டினால் அவர்களுக்கு வளர்ந்து விட்டார்கள் என்ற அர்த்தம். அதாவது 18வது பிறந்த நாள் முடிந்தவுடன் அடுத்த நாளே அவர்களுக்கு புதிதாக அறிவு வளரப்போவதில்லை. எனவே இன்னும் கொஞ்ச நாள் நீங்கள் அவர்களை தொடர்ந்து கண்காணித்து அவர்களுக்கான நல்வழிப்படுத்துகின்ற வகையிலான கருத்துக்களை கூறி தெளிவூட்டி அவர்களுடன் மனதை விட்டு பேசி இவ்வாறு பிள்ளைகளுடனும் சகோதரங்களுடனும் புரிந்துணர்வுடன் இருந்து இவ்வாறான சம்பவங்களை தவிர்த்துக் கொள்ளுங்கள். அநியாயமாக பலரது வாழ்க்கை சமூக வலைத்தளத்தின் ஊடாக நாசமாகிக் கொண்டிருக்கின்றது என்பதுதான் கசப்பான உண்மை. எனவே இது தொடர்பாக அனைவருமே எச்சரிக்கையாக இருங்கள். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராஜ் சஜயகாந்தன்.